டார்க் ஐ சர்க்கிள்னு சொல்லக்கூடிய கண் கருவளையம் 4 விதமான டைப்பில் இருக்குங்க. இந்த கண் கருவளையம் வரத்துக்கு காரணம் தற்போதைய நம்ம வாழ்வியல் சூழ்நிலை தான். அதிகப்படியான செல்ஃபோன் பயன்படுத்துறது, சிஸ்டம் யூஸ் பண்ணுறது, இரவு நேரங்களில் அதிகமாக கண் விழிக்கிறது தான் காரணம். இதெல்லாம் இருக்குங்க. இதுக்கு என்ன தீர்வு இருக்குன்னா, இதற்கு மேலே நேச்சுரலாக ஆர்கானிக் முறையில் 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனில் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அண்டர் ஐ க்ரீம் அப்படிங்கிற ஒரு அருமையான ப்ராடக்ட் இருக்குது. இந்த ப்ராடக்டை ஜஸ்ட் ஒரு 1 or 2 days use பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் தெரியும். ஸோ இதுலேயுமே உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னா அதை நீங்கள் கொடுத்துட்டு 100% கேஷ்பேக் வாங்கிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, கண் பார்வை குறைபாடு. கண்களில் சின்ன சின்ன நரம்புகளில் உங்களுக்கு ரத்தம் போகாததுனால தான் உங்களுக்கு பார்வை குறைபாடு மேக்சிமம் வருது. இது ஏஜை பொறுத்தும் அவங்களுக்கு சுகர் மற்ற வியாதிகள் இருக்கிறத பொறுத்தும் வேறுபடும். எதுவாக இருந்தாலும் கண் பார்வையை மேம்படுத்துறதுக்கு நம்மக்கிட்ட 2 விதமான ஃபுட் சப்ளிமெண்ட் இருக்குது. இந்த சப்ளிமெண்ட்டை நீங்கள் சாப்பிடும்போது குறைஞ்சது ஒரு வாரத்துலேருந்து 15 நாளில் கண்டிப்பாக மாற்றம் தெரியுங்க. இது நிறைய பேருக்கு கொடுத்து நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், இது சம்மந்தமாக மேலும் விளக்கங்கள் வேணும் அப்படின்னம்னா இந்த வீடியோவை அனுப்புன நபரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே எல்லா சொல்யூஷனும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான தன்மையை பொறுத்து இந்த விஷயங்கள் வேறுபடும். நம்ம 70 வயசுக்கு மேலே உள்ள நபருக்கும் கொடுத்து அவங்களுக்கு கண் பார்வை பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் தான் நான் இங்கே பதிவு பண்ண முடியும். அனைவருக்கும் ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தினால இந்த வீடியோவை நம்ம ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கலாமா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.